எண்ணெய் தளங்களை அவர் அந்த நிறுவனங்களை அப்புறப்படுத்திவிட்டு நாட்டுடைமையாக்கினார். அதில் எக்ஸான் மொபில், ஷெவ்ரான், பிலிப்ஸ் கானகோ அப்படின்ற மிகப்பெரிய அமெரிக்க நிறுவனங்கள் அங்கிருந்து ஃபென்டனில் ஃபென்டனில் என்பது வந்து ஒரு செயற்கை சேர்மான போதைப் பொருள். அது அதிகமாக தயார் தயாராவதற்கான பொருட்கள்லாம் எங்கேருந்து வருதுன்னா சீனா. ஒரு முற்றுகையை கொண்டு வந்தார் அங்கே, கடலோர முற்றுகையை. அமெரிக்கா உலகத்தினுடைய மிகப்பெரிய போர் தளவாட கப்பலான ஜெரால்ட் ஃபோர்ட், பதினைந்தாயிரம் பதினைஞ்சாயிரம் வீரர்கள் அதில் இருக்கலாம். நூற்றி ஐம்பது விமானங்கள், நூற்றுக்கணக்கான ஹைலி ட்ரெயின்டு கமாண்டோஸ், இதில் முப்பத்தி ரெண்டு பேர் கியூபா நாட்டை சேர்ந்த மெய்காப்பாளர்கள், அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தி சில்லற பேர் அந்த நாட்டினுடைய மெய்காப்பாளர்கள். இத்தனை பேரையும் கொன்னு அதிபர் மடூரோவும் அவருடைய மனைவியும் ஒரு எஃகு கதவு போட்ட ஒரு அறை உள், அதுதான் சேஃப். மடூரோவோட சோஷலிசமும் நிர்வாக சீர்கேடும் அந்த நாட்டை அதல பாதாளத்திற்கு கொண்டு போயிடுச்சு. அங்கே வந்து ஒரு பை நிறைய பணம் எடுத்துட்டு போயிட்டு ஒரு கிலோ காய்கறி வாங்கிட்டு வர வேண்டிய நிலைமையெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மூணாம் தேதி அமெரிக்கா ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ் என்கின்ற பெயரில் வெனிசுலாவின் அதிபரை இரவோடு இரவாக தூக்கிச் சென்று அனைத்து நாடுகளையும் ஒரு அதிர செய்திருக்கிறது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்கு ஐநாவினுடைய முன்னாள் அலுவலர், எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர் ப்ரொஃபஸர் டாக்டர் Era Kannan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் விஜய். நிறையா முன்னோட்டு போடுறீங்க, நிறையா அதாவது இந்த அதாவது ரொம்ப மகிழ்ச்சி.
அதற்கு அத்தனையும் பொருத்தமானவர் தான் சார் நீங்கள்.
திராவிடர் அதெல்லாம் தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் திமுகவிலிருந்து முதல் பிரிவு நடக்குது, முதல் பிரிவினை. அந்த பிரிவினை அப்போ வெளியே வந்த சொல்லன் செல்வர் சம்பத் சொன்னார், இந்த மாதிரி அடமொழி வச்சு நீங்கள் எல்லாரையும் அழைக்கிறது வந்து ஒரு அநாகரிகமான செயல், அதனால் நீங்கள் அதை பண்ணக்கூடாது, இனிமேல் எல்லாரையும் தோழருன்னு தான் அழைக்கணும்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகள் அதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருந்ததை முதல் முதல் அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தது எனக்கு தெரிஞ்ச பெரியார். அவர் தன்னை தன்னுடைய மனைவியவே தோழர்னு தன்னை அழைக்கணும்ன்ட்டு மேடையில் நாகமைய சொன்னவர். அதனால் இன்னைக்கு வந்து என்னை ப்ரொஃபஸர், டாக்டர் இப்படி வந்து இன்னும் எத்தனை அடமொழிகள் தர முடியுமோ அத்தனையும் சேர்த்துட்டீங்க.
எல்லாமே நீங்க வகித்த வந்த கடந்த பாதைகள் தான், கடந்து வந்த பாதைகள் தான்.
போகட்டும் போகட்டும், சொல்லுங்க.
ம். ஆ இப்போ இந்த விஷயங்கள் வந்து விஷயங்கள் எல்லாம் பேசுவதற்கு ரொம்ப பொருத்தமானன்ற வகையில தான் அதற்கான அடைமொழியை நாங்கள் சுட்டுறோம். ஒன்று, இந்த ஒரு நாட்டினுடைய வெனிசுலா மாதிரி இறையாண்மை கொண்ட ஒரு நாட்டில் அங்கே வந்து ஒரு அமெரிக்க நம்ம இதற்கு முன்னாலேயும் பார்த்துருக்குறோம், அவங்க தீவிரவாதத்தை அழிக்கிறோன்ற பேரில் ஒரு நாடுகளுக்கு உள்ளே சென்று அது சுலைமான் ஆகட்டும் பின்லேடன் ஆகட்டும் அழித்து வந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ எல்லா நாடுகளுமே அதை வந்து வரவேற்றிருக்கின்றன. ஆனால் ஒரு லத்தீன் அமெரிக்கா அவர்கள் ஏதோ ஒரு எண்ணெய் வளமாக இருக்கட்டும் அல்லது அவர்கள் போதைப் பொருள் குற்றச்சாட்டை சொல்கிறார்கள், அதை சர்வதே சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தியிருக்கலாம். இந்த மாதிரி போய் ஒரு அதிபரை தூக்கிட்டு வர்றது அப்படின்றது வந்து அது எப்படி இன்னும் இன்னும் வருங்காலத்தில் இது ஒரு உலக அமைதியை பாதிக்காதா? இப்போ ஐநா மாதிரியான அமைப்புகள்லாம் இது குறித்து எதுவும் பேச முடியாத நிலைமையில இருக்கா?
முதல்ல சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட், ரோம்ல, இட்டலியினுடைய தலைநகர் ரோம்ல இருக்கிறது. அது போதைப் பொருள் போதைப் பொருளை தயாரிப்பது, அதற்கு ஊக்கம் தருவது, அதில் வணிகம் செய்வது, மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது, இதை செய்யக்கூடிய அந்த நாட்டினுடைய தலைவர்கள், அந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகளை அதை ஒரு குற்றச்சாட்டாக எடுத்துட்டு நீங்கள் இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு போக முடியுமான்றது எனக்கு சரியாக தெரியல, நான் அதை படிக்கணும். பொதுவாக மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளுக்கு தான் அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு நீங்கள் அழைத்து செல்லப்படுவீர்கள். அப்படி அப்படித்தான் நெத்தன்யாகு மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே மாதிரி அதிபர் புட்டின் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இதுக்கு முன்னாடி ராஜபக்ஷ மேல கூட அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்தது இல்லைங்களா? அது ஓ ம் இது அது மனித உரிமை.
இல்ல, அதுதான் போதைப் பொருள் அந்த அல்ல, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு போகல.
ஓகே,
என்ன international criminal court I C C அங்கே போகலை. அதில் நூற்றி இருபத்தஞ்சு நாடுகள் அதில் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. போதைப் பொருள் கடத்தலுக்கும் தயாரிப்புக்கும் வணிகத்திற்கும் துணை நிற்கிறார், அவர் தான் அந்த நாட்டினுடைய அதிபர் அப்படின்றது அமெரிக்காவினுடைய குற்றச்சாட்டு Nicolas Maduro மேல. இவருக்கு முன்னாடி ஒரு இடதுசாரி தலைவர் இருந்தார், இவருடைய ஆதர்ஷ தலைவர் யாரு? Hugo Chavez.
Chavez.
Hugo Chavez பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தார், மிகப்பெரிய அமெரிக்க எதிர்ப்பாளராக இருந்தார். தொடக்கத்தில் அப்படி இல்லை, பின்னாடி அப்படி ஆனார். அங்கே அமெரிக்க நிறுவனங்கள் அவர்கள் கட்டமைத்த, அவர்கள் உருவாக்கிய, அவர்கள் ஒரு தயார் நிலைக்கு கொண்டு வந்த எண்ணெய் தளங்களை அவர் அந்த நிறுவனங்களை அப்புறப்படுத்திவிட்டு நாட்டுடைமையாக்கினார். அதில் எக்ஸான் மொபில், ஷெவ்ரான், பிலிப்ஸ் கானகோ அப்படின்ற மிகப்பெரிய அமெரிக்க நிறுவனங்கள் அங்கிருந்து போதுமான அளவு நஷ்ட ஈடு தராமல் வெளியேற்றப்பட்டன. ஒரே ஒரு அமெரிக்க நிறுவனம் மட்டும் தொடர்ந்து அங்கே இருந்துச்சு, அது ஷெவ்ரான். இன்னைக்கு வரைக்கும் அது இருக்கு. அவர் பெரிய நட்பு பாராட்டினார் ரஷ்யாவோட. ரஷ்யாவோட சிநேகம் பாராட்டினதுனாலேயே ரஷ்யாவிடமிருந்து அவர் உதவிகள் பெற்றார். கியூபா இன்னொரு நாடு, அமெரிக்க எதிர்ப்பு நாடு, அவங்களோட பெரிய நட்பு பாராட்டினார். அவர் வந்து மறைஞ்சு போன பிறகு இவர் வந்து Nicolas Maduro, நீங்க உங்களுடைய முன்னாடி இருந்த ஒரு பதிவுல சொன்ன மாதிரி அவர் ஒரு பஸ் டிரைவர். அவர் தொழிற்சங்கத்துக்கு வரார். வந்து யூகோ சாவஸ்னுடைய இடதுசாரி இயக்கத்திற்கு வந்து அவருடைய நம்பிக்கையை பெற்று அவர் மறையும் பொழுது இவர் தான் எனக்கு பின்னாடி என்னை பின்பற்றி வருபவர் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாரிசு என்று அறிவித்து விட்டு போகிறார். இவர் வருகிறார். இவர் அவரை விட ரொம்ப மூர்க்கத்தனமாக அமெரிக்க எதிர்ப்பை கையாளுகிறார். இவர் மீது வெனிசுவேலாவிலிருந்து நிறைய கொக்கைன் ஏற்றுமதி ஆகுது என்பது எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அங்கே கொக்கைன் தயாரிப்பு நடக்குது, அது க க படகுகள் மூலமாக, கப்பல்கள் மூலமாக சர்வதேச வணிகத்துக்கு வருது, அது அதிகமாக வரக்கூடிய இடம் அமெரிக்க கரைகளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் அந்த நாடு மேலே சொல்லப்பட்ட குறைகள். முதல் முறை அதிபர் Trump ஆட்சிக்கு வந்த பொழுதே அவருக்கு அது மேலே ஒரு ஒரு உறுத்தல் இருந்துச்சு, அவர்கள் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்போ சமீபத்தில் அவர் என்ன சொன்னார், இந்த முறை ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு ஃபென்டனில் ஃபென்டனில் என்பது வந்து ஒரு செயற்கை சேர்மான போதைப் பொருள். அது அதிகமாக தயார் தயாராவதற்கான பொருட்கள்லாம் எங்கேருந்து வருதுன்னா சீனா. அங்கிருந்து தான் நிறைய ஃபென்டனில் வருது. அது வந்து பல ஐம்பது மடங்கு உங்களுக்கு சாதாரண போதைப் பொருள் எவ்வளவு போதை தருமோ அதுக்கு அதை வந்து ஐம்பது அளவு ஐம்பது மடங்கு உயர்த்தக்கூடிய அளவுக்கு அது பண்ணும். அதனால தான் ஃபென்டனில் தான் இன்னைக்கு ட்ரெண்ட். நீங்கள் மற்றது கொக்கெயின், கேனபிஸ் அதெல்லாம் ட்ரெண்டு கிடையாது. இது அதெல்லாம் விட இது நேராக நீங்கள் பதினஞ்சாவது மாடிக்கு போயிடலாம், அந்த மாதிரியான ஒரு போதைப் பொருள். இதை வந்து அவர் இங்கே அனுப்புறாருன்னு சொல்கிறார், கொக்கெயினையும் ஃபென்டனிலையும். அதில் கொக்கெயின் மட்டும்தான் இங்கே வருது. இது ஒரு பக்கம். இதுக்கு சர்வதேச நீதிமன்றத்துக்கு அவர் கொண்டு போக முடியுமான்னு தெரியல, குற்றவியல் நீதிமன்றத்துக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, அவருடைய அமெரிக்க எதிர்ப்பு கொள்கை என்ன பண்ணுது, சீனர்களோட அவரை ரொம்ப நெருக்கம் காட்ட வச்சிருக்கு. அங்கே உலகத்திலேயே அதிகமாக கண்டறியப்பட்டு எண்ணெய் வளங்கள் இருக்கிற நாடு அது. சீனர்கள் அங்கே பெரிய முதலீடுகளை செய்கிறார்கள். அமெரிக்க அமெரிக்கர்கள் விட்டு போன இடத்தை அவர்கள் பிடித்து விட்டார்கள். இது வந்து அமெரிக்காவினுடைய கொல்லைப்புறம். இப்போ ஒரு ஒரு மாதம் முன்னாடி அமெரிக்காவினுடைய வியூக அறிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை Trump வெளியிட்டார். அதில் வந்து அவங்களுடைய அந்த காலத்தில் மன்ரோ டாக்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, மன் மன்ரோ கொள்கைன்ட்டு அவருடைய அதிபர் மன்ரோனுடைய கொள்கை, ஐரோப்பிய சக்திகள் இங்கே வரக்கூடாது, தலையிடக்கூடாதுன்றது தான் மன்ரோ டாக்டர்னு பேர்.
வரக்கூடாது.
இவருக்கு இப்போ இவருடைய பெயரை பயன்படுத்தி டான்ரோ, டொனால்ட் ரோ அவருடைய கொள்கைன்னு சொல்லிட்டு அது என்னன்னா, இது எங்கள் கொல்லப்புறம், இங்கே ஒரு முப்பத்தஞ்சு நாடுகள் இருக்காங்க, இதுதான் எங்கள் செல்வாக்கு தளம், இங்கே நாங்கள் மட்டுமே வந்து முழு உரிமையும் ஆதிக்கமும் செலுத்துவோம். ரஷ்யாவோ சீனர்களோ இங்கே வந்து இவர்களுக்கு உதவி பண்ணுறதோ இங்கே இதிலிருந்து ஆதாயம் தேடுவதோ இதை நாங்கள் சகிச்சுக்க முடியாதுன்றது அவருடைய வெளியுறவு கொள்கை. இது ஒரு பக்கம். அவர் என்ன பண்றாரு, இந்த கப்பல்களை முதல் முறையாக என்ன பண்றாரு, இந்த போதை பொருள் கடத்திட்டு வர கொக்கைன் வர கப்பல்களை தாக்க தொடங்குறார். எப்போ இருந்து? போன வருஷம் ஆகஸ்ட்ல இருந்து. அந்த மாதிரி இது வரைக்கும் எத்தனை தாக்குதல் நடந்திருக்கு? இருபதுக்கு மேலே நடந்திருக்கு. எவ்வளோ பேர் இறந்திருக்காங்க? எண்பது பேருக்கு மேலே இறந்திருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பு இல்லையானா இருக்கு. பல பேர் வந்து இது முறையான்னு கேட்குறாங்க. சர்வதேச சட்ட ஒழுங்கு, சர்வதேச ஒழுங்குக்கு இது உடன்பட்டதான்னு கேட்குறாங்க. அவருடைய நாட்டிலேயே எதிர்ப்பெல்லாம் இருக்கு. இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்த கட்டம் என்ன பண்ணாரு, ஒரு முற்றுகையை கொண்டு வந்தார் அங்க, கடலோர முற்றுகையை. அமெரிக்கா உலகத்தினுடைய மிகப்பெரிய போர் தளவாட கப்பலான ஜெரால்ட் ஃபோர்ட், பதினைந்தாயிரம் பதினைஞ்சாயிரம் வீரர்கள் அதில் இருக்கலாம். அந்த கப்பலை கொண்டு போய் அங்கே நிறுத்தி வச்சிட்டார். இது ரெண்டாவது. மூன்றாவது என்ன சொன்னார்? மூன்றாவது கொஞ்ச நாள் முன்னாடி, போன சனிக்கிழமைக்கு முன்னாடி வான்வழி தாக்குதல் பல நேரங்களில் ஒரே நேரத்தில் அவங்க சைபர் ஹேக்கிங் பண்ணி உள்ளே போய் ஹேக்கிங்க்கு எப்படி சொல்கிறது தமிழில், கள்ளத்தனமாக உள்ள ஊடுருவி ஊடுருவி அந்த மொத்த கரகாஸ் கரகாஸ் அவங்களுடைய தலைநகர், மொத்த தலைநகரமும் மின்சாரம் இல்லாத பண்ணிட்டாங்க.
ஊடுருவுதல், ஊடுரு ஊடுருவுதல்
பண்ண பிறகு நூற்றி ஐம்பது விமானங்கள், நூற்றுக்கணக்கான ஹைலி ட்ரெயின்டு கமாண்டோஸ், மிகுந்த மிக தேர்ச்சி பெற்ற மிக பயிற்சி பெற்ற சீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவர்கள், அந்த மாதிரியான வீரர்களை கொண்ட அவர்களை வச்சு நேராக போய் அங்கே அதிபர்னுடைய மாளிகையினுள்ள பயங்கரமான கட்டுக்காவல், முப் அதில் முப்பத்தி ரெண்டு பேர் கியூபா நாட்டை சேர்ந்த மெய்காப்பாளர்கள், அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தி சில்லற பேர் அந்த நாட்டினுடைய மெய்காப்பாளர்கள், இத்தனை பேரையும் கொன்று உள்ளே போய் அதிபர் மடூரோவும் அவருடைய மனைவியும் ஒரு எஃகு கதவு போட்ட ஒரு அறை உள், அதுதான் சேஃப் சேஃப் ரூம், அது உள்ளே போயிட்டு அந்த கதவை உடைக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படணும், லேசரை வச்சு தான் அதை வெட்ட முடியும்.
மனைவி
அந்த மாதிரி அது உள்ள அவங்க போகிற நேரத்தில் பிடிச்சிடுறாங்க. பல மாதங்களாக சிஐஏ ஒத்திகை பார்த்திருக்கு. அவருடைய படுக்கையறை, அவருடைய மாளிகை, எங்கெல்லாம் காவலர்கள் இருக்காங்க, எங்கே மெய்காப்பாளர்கள் இருக்காங்க, எந்த மாதிரி வான்வழி தாக்குதல் நடத்தினா வான்வழி வரக்கூடிய விமானங்களை எதிர்த்தாக்குதல் செய்யக்கூடிய அவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து அவர்கள் ரொம்ப நுண்மையா ஒவ்வொரு அங்குலமும் யோசித்து யோசித்து பல காலம் தேர்ச்சி பெற்று பயிற்சி பெற்று இதை ரொம்ப ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்குன்னு சொல்கிறோம்ல, நுண்ணிய தாக்குதல், அந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டாங்க.
அமைப்பு எப்படி இருக்கு,
இல்லை ஒரே ஒருத்தருக்கு மட்டும் அந்த முதல் போன பைலட் வண்டியில் இருந்த அந்த விமானிக்கு மட்டும் மூன்று முறை காலில் அடிபட்டு அவர் ரொம்ப குற்றுயிரும் குலையுயிருமாக மருத்துவமனையில் இருக்கிறார். அது தவிர எந்த விமானத்திற்கும் பெரிய சேதம் இல்லை, எந்த வீரரும் எந்த வீரருக்கும் எந்த காயமும் இல்லை, அவங்க திரும்பி வந்துட்டாங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்வது தான் ஓ இவருக்கு என் என்ன அதிகாரம் இருக்கு அமெரிக்க அதிபர் அப்படின்றவர்?
அதிகாரமெல்லாம் இல்லை, அதிகாரமெல்லாம் சர்வதேச சட்டத்தின் கீழ் இது முறையல்ல, அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இதுக்கு முன்னாடி அது முன்னுதாரணம் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஜார்ஜ் புஷ் பனாமால இதே மாதிரி பண்ணி அங்கிருந்த மேனுவல் நோரியேகா அப்படின்ற அவர் மேலேயும் போதைப் பொருள் போதைப் பொருளை விற்பனை செய்கிறார், தயார் செய்வதற்கு உடந்தையாக இருக்கிறார்னு சொல்லி அவரை எண்பத்தி ஒன்பதில் இதே மாதிரி அதிரடி நடவடிக்கையாக அங்கே உள்ளே போய் அவரை கைது பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அது ரொம்ப சின்ன நாடு, இந்த அளவுக்கு பெரிய நாடு கிடையாது. இது மூன்று கோடி பேர் உள்ள நாடு. இங்கே வந்து இதை இதை எதிர்பார்த்து தான் Nicolas Maduro ரொம்ப நாள் வாழ்ந்திருக்கணும். இல்லைன்னா இவ்வளவு பேர் அவரை காப்பாற்ற வேண்டிய, இவ்வளவு கட்டுக்காவல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எண்பத்தொன்பதில் பண்ணார். மேனுவல் நாரியேகாவை அமெரிக்காவை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து நான் அப்போ அமெரிக்காவில் இருக்கேன். கொண்டு வந்து அமெரிக்க நீதிமன்றம் முன்னாடி அவரை நிறுத்தினாங்க.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதுல Nicolas Maduro மேலே நியூயார்க்கில் இருக்கிற ஒரு நீதிமன்றம் அவரை போதைப் பொருள் தொடர்பாக சம்பந்தப்படுத்தி அவர் குற்றவாளின்னு சொல்லியிருக்கு. அது அது மேலே தான் நான் அந்த நடவடிக்கை எடுக்கிறேன்ட்டு அவர் சொல்லலாம். இப்போ அங்கே நிறுத்தியிருக்காரு. அவரை அவரை விசாரிக்கிற நீதிபதிக்கு என்ன வயசு தெரியுமா? தொண்ணூற்றி ரெண்டு வயசு.
அந்த நாட்டில் அவ்வளவு வயதுல அங்கே பணியாற்றும்.
பொதுவாக உச்ச நீதிமன்றத்திற்கு வயது வரம்பு கிடையாது. இது முதல் முறை. ஒருவேளை கீழே இருக்கிற சில நீதிமன்றங்களுக்கும் அந்த அது மாதிரி வயது வரம்பு இல்லையோன்றது நான் முதல் முறையாக பார்க்குறேன்.
இப்போ இந்த அமைப்பில் பக்கத்தில் இருக்க கொலம்பியா வந்து ரொம்ப கொந்தளிக்கிறாங்க. அது மெட்ரோ வந்து நான் பழைய கொரில்லா போர்கள் எல்லாம் நான் கையாண்டவன், நான் மறுபடியும் ஆயுதம் எடுக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு அவர் கொதிக்கிறார். வந்து என்ன தூக்கிட்டு போங்க அப்படின்னு சவால் விடுறாரு. அப்புறம் அகதிகள் அங்கிருந்து ஏற்கனவே சில மில்லியன் பீப்புள் அங்கே அகதிகளாக வந்திருப்பதாகவும் இப்போ அவர் கட்டுக்காவல் வைக்கிறார். முப்பதாயிரம் பேர் அங்கே நிறுத்தி இருக்கிறாரு. இப்போ இது வந்து பிரேசில் வந்து ஒரு ரியாக்ட் பண்ணுது, சில நாடுகள் வரவேற்கிறது, சில நாடுகள் எதிர்க்கிறது. இப்போ லத்தீன் அமெரிக்கா அங்கு ஒரு பதட்டம் நிலை எழுந்து விட்டதா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இவ்வளோ நீங்கள் கொலம்பியாவுடைய அதிபரை பற்றி இவ்வளவு ஒரே மூச்சில் பேசுனீங்க. அவர் நேற்று ஒரு மணி நேரம் அதிபர் ட்ரம்ப்போட பேசினார் ஃபோனில். பேசிட்டு ரொம்ப இணக்கமாக பேசியிருக்கார். அவரோடு பேசியது எனக்கு பெருமை அப்படின்னு Trump பதிவு பண்ணியிருக்கார்.
அப்போ சமாதானப்படுத்திட்டாருன்னு எடுத்துக்கலாமா Trump? கொலம்பியா
ஆடி போயிருக்கிறார் கொலம்பிய அதிபர். அதனால தான் ஃபோன் பண்ணுறார், என்னை இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்கன்னு கேட்குறாரு. அவ்வளவுதான். அவர் இவர் அதுக்கு இவர் சில நிபந்தனைகள் விதிப்பார். எனக்கு இது வேணும், அது வேணும். உங்கள் கொலம்பியா கொலம்பியாவில இருந்தால் அதிகமான போதைப் பொருள் கடத்தல் என்பது நடக்கிறது. அங்கே தான் கொக்கைன் தயார் பண்ணுறாங்க. அதனால் அதை வந்து அதை தடுக்கிறதுக்கு அமெரிக்க இராணுவத்தை கூட அனுப்புறதுக்கு சில அதிபர்கள் தயாராக இருந்தார்கள். அதனால் அந்த இடத்துல இருக்குது. அதனால் அவர்கள் பணிந்து விட்டார்கள். இந்த இந்த நடவடிக்கைக்கு உலக அளவில் பெரிய எதிர்ப்பு ஒன்றும் வரல. நீங்கள் ரஷ்யாவும் சீனாவும் ஒரு முனகல் எதிர்ப்பு தான் நான் பார்த்தேன்.
சீனாவும் இல்லை, அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதனால அவங்க நிறைய
இல்லை, அதனால் இல்லை, அவர்கள் இதே எண்ணத்தில் இருப்பவர்கள். அவர்களுடைய கொல்லைப்புறத்தில் இது சீனாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன ஆகிட போகுது? அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை என்ன பண்ணிட போகுது அமெரிக்கா? அதை ஒன்றும் பண்ண போகிறது இல்லை.
இல்லை எண்ணெய் வளம்ன்றது நம்ம அடுத்து அதை
எண்ணெய் வளம் அவங்க கிட்ட போகாது. சீனாவுடைய கதை முடிஞ்சு போச்சு. அவங்க போட்ட பணத்தை எடுத்தா போகிறோம். அவங்க நிறைய கடன் கொடுத்துருக்காங்க. மடூரோவை இவ்வளவு நாள் அவங்க தூக்கி நிறுத்தினதே அவர்கள் தான். மடூரோவோட சோசியலிசமும் நிர்வாக சீர்கேடும் அந்த நாட்டை அதல பாதாளத்திற்கு கொண்டு போயிடுச்சு. அங்கே வந்து ஒரு பை நிறைய பணம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கிலோ காய்கறி வாங்கிட்டு வர வேண்டிய நிலைமையெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. அதனால் அமெரிக்க எதிர்ப்பு அதுக்கு துணை பண்ணலை. பொருளாதார தடைகளின் கீழ் பல ஆண்டுகளாக அந்த நாடு இருக்குது. அதனால் சீனர்கள் அங்கே அமெரிக்கர்கள் இடத்தை பிடிச்சிட்டாங்க. அங்கிருந்து அவர்களுடைய செல்வாக்கு அப்புறப்படுத்துறது தான். அவர்களுடைய முதலீட்டுக்கு ஊனம் வந்துருமா அப்படின்னா அது தெரியல எனக்கு சரியா. ஆனால் அமெரிக்க
ஏன்னா இன்னைக்கு நேற்று வந்து அதிபர் Trump அவர்கள் ஒரு பதிவிடுறார். என்னன்னா, இவ்வளோ தூரத்துக்கு அப்புறமும் அவங்க வந்து எங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸில் தான் எங்களுக்கு அதாவது கச்சா எண்ணெயை கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு நாளிதழ்களில் வரக்கூடிய செய்தி என்னன்னா, நீங்கள் வந்து பிரேசிலோட, சைனாவோட, கியூபாவோட நீங்கள் வந்து இனிமேல் வந்து ஆயில் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் நிர்பந்திக்கிறதா செய்தி வருது.
இல்லை, அது பண்ணலாம். அவர் இப்போ ஏற்க கியூபாவுக்கு நீங்கள் எண்ணெய் தராதீங்க, கியூபாவுக்கு அவங்க மலிவான எண்ணெய் எண்ணெய் கொடுத்துட்டு இருந்தாங்க. முன்னாடி எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாங்களோ அதில் மூணில் ஒரு பங்கு தான் இப்போ அவங்களால தர முடியுது. கியூபா வந்து இருளில் மூழ்கி இருக்குன்று அங்கேருந்து வர செய்திகள் நமக்கு சொல்லுது. கியூபாவுக்கு நான் ரெண்டு வருஷம் முன்னாடி போனேன். அப்போவே அது வந்து நொண்டி அடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து இன்னும் மோசமாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. கியூபா விழுந்து விடும், Cuba will become a failed state, தோல்வியுற்ற நாடாக மாறிவிடும் அப்படின்றதான் நிறைய பொதுவான நோக்கர்களே நினைக்கிறது.
இல்லை, அவர்களே ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் கம்யூனிசத்தை பின்பற்றியது தவறு, நாங்கள் இந்த பாதைக்கு போகணும் அப்படின்னு சொன்ன ஃபிடல் காஸ்ட்ரோ.
அப்படி சொல்லலைன்ட்டு சொன்னார் அவர். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த மாதிரி நான் எண்ணத்தில் நான் சொல்லலை அப்படின்லாம் சொன்னார். அதுக்கு அதுக்கு போக வேண்டாம். ஸோ கியூபாவை பற்றி அவர்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய எண்ணெய் அங்கே போகல, வர வர அந்த எண்ணெய் வரத்து குறைஞ்சிரும் கியூபாவுக்கு வர்றது, அதை விட்டுடலாம். சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் சீனா நிறைய முதலீடு பண்ணியிருக்கு. அதனுடைய முதலீட்டுக்கு ஊறு விளைவிக்கிற அளவுக்கு அமெரிக்கர்கள் நடந்துக்குவாங்களான்னு தெரியல. இப்போதைக்கு அமெரிக்காவினுடைய முதன்மையான நோக்கம் என்னன்னா, இந்த யூகோ சாவஸ் வந்து நாட்டுடைமையாக்கும் பொழுது போதுமான அளவு நஷ்ட ஈடு தரலை. இந்த கம்பெனிகள்லாம் வெளியே வந்துருச்சு. அந்த கம்பெனிகள்லாம் அமெரிக்க கம்பெனிகள், Phillips Conoco, Exxon Mobil, Chevron மட்டும்தான் அங்கே இருக்குது. அவர்களுக்கு வேண்டிய அவர்கள்லாம் பல பில்லியன் நஷ்ட ஈடு கேட்டு உலக அரங்கில், உலக நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இதில் பெரிய வெற்றி அவர்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கல. இப்போ அவர் அந்த உள்ள இந்த தாக்குதலை நடத்தி கைது பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் அமெரிக்க எண்ணெய் கம்பெனிகளோட நிறுவனங்களோட நான் பேசிட்டேன். நடவடிக்கைக்கு முன்னாடியும் பேசினேன், பின்னாடியும் பேசினேன். அவர்களெல்லாம் அங்கே போய் அதை திருப்பி அந்த கட்டமைப்பை சரி, அந்த கட்டண கட்டமைப்பு கெட்டு குட்டிச்சோராகி இருக்குது, அதை திருப்பி அவர்கள் கட்டமைச்சு அங்கேருந்து எண்ணெயை கொண்டு வருவாங்க. இப்போ இருக்க தற்காலிக அதிபர் அந்த அம்மா ராட்ரிகஸ், டெல்சி ராட்ரிகஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த அம்மா வந்து எனக்கு மூணு கோடியிலிருந்து அஞ்சு கோடி பீப்பாய் பேரல் எனக்கு எண்ணெய் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய மொத்த சந்தை விலை வந்து மூணு பில்லியன் டாலர் அப்படின்லாம் சொல்கிறார். அங்கேருந்து ஒன்றும் பதில் இல்லை. அந்த அம்மா முதல் நாள் பெரிய எதிர்ப்பாலாம் பேசிச்சு, இப்படியெல்லாம் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா மடூரோவை விட மோசமான ஒரு நிலைமையை நீங்கள் சந்திக்க வேண்டும்னு சொன்னார் இவர். அதோட அமைதியாயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து வல்லான் வகுத்ததே சட்டம் என்பதற்கு ஒரே உதாரணம் Trump இல்லை, புட்டினும் இருக்கார்.
இப்போ இந்த மாதிரியான நம்ம விளைவுகள் நீங்கள் ஒரு கோணத்தில் சொல்கிறீங்க, அது அமெரிக்கா செய்தது சரி தவறுன்னு சொல்லக்கூடிய நிலைமையில இன்னைக்கு எந்த நாடுகளும் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி இல்லை. தப்புன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, சொல்றாங்க. அவங்க வந்து பெரிய ஒரு முழக்கமாக, பெரிய எதிர்ப்பு, பெரிய இப்படி ஒரு அநியாயம் அக்கிரமம் நடக்கலாமான்ட்டுலாம் யாரும் சொல்ற மாதிரி தெரியல. ஏன்னா அப்படி சொல்றவர்களே அந்த மாதிரியான எண்ணம் உள்ளவர்கள். யுக்ரைன்ல படையெடுத்துட்டு இருக்காரு அவரு, அவர் என்ன சொல்லுவாரு?
அதுதான் ரஷ்யாவுக்கு அந்த தார்மீகம் இல்லை.
அதனால நான் கண்ணாடி வீட்டில இருந்து கல்லறிய முடியுமா? அப்புறம் இந்தியா மாதிரி நாடுகள் வந்து எல்லாரும் வேணும்னு நினைக்கிற நாடுகள், அவர்கள் வந்து நீங்க பண்ணது தப்புன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. பூட்டின் பண்ணதையும் தப்புன்னு சொல்லலை, இவர் பண்ணதையும் தப்புன்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்லுவாங்க? பேச்சுவார்த்தை மூலமா சுமூகமா நீங்க போகணும்னு சொல்லுவாங்க. அதுதான் சொல்ல முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
இல்லை, அதே தான் சீனாவும் அதே மாதிரியான ஸ்டேட்மெண்ட் சொன்னதாக கடைசியாக பார்க்குறோம், இதை பேசி தீர்க்கணும்னு. இப்போ இந்தியாவுக்கான வெளியுறவு பிரச்சனைகள் இது தொடர்பாக, அதாவது எண்ணெய், இப்போ ரஷ்யாவிடம் அவர்கள் அதிக எண்ணெய் வாங்குறத வந்து இப்போ மறுபடியும் கூட Trump அவர்கள் கண்டிக்கிறார். இப்போ அந்த வகையில இந்தியாவிற்கு இந்த வெனிசுலா பிரச்சனைகளைப் போல ஏதேனும் இந்த எண்ணெய் அதிகப்படியாக ரஷ்யாவிடம் வாங்குவது தொடர்பாக புதிய பிரச்சனைகள் தோன்றும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நாம் ரொம்ப தள்ளி இருக்கோம். முதல்ல நம்ம வெனிசுவேலா கிடையாது, நாம் ஒரு ஒரு பிராந்திய சக்தி. நம்மோட வந்து அவர்கள் இராணுவ ரீதியாக எந்த நடவடிக்கையும் அப்படிலாம் எடுக்கிற இடத்துல நாம இல்லை. அவங்களும் வரி ஆ வரி விதிப்பை ஏற்கனவே விதிச்சிட்டார்.
அவர் வரி வரி விதிப்பேன்னு தானே சொல்றாரு,
என்ன கே
மறுபடியும் விதிப்பண்றாரு இப்ப சமீபத்தில்.
இல்லை, அதுதான் எ என்னத்துக்கு அவருக்கு நம்ம மேலே இவ்வளவு வருத்தம் இருக்குன்றது எனக்கு சரியாக தெரியல. நமக்கும் அவர்களுக்கும் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் வரணும்னு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆறு சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கோம். இன்னும் அந்த ஒப்பந்தத்தை நம்ம எட்டலை. அந்த ஒப்பந்தம் வெற்றி பெற்று நடந்துச்சுன்னா பங்கு சந்தை அன்னைக்கு பயங்கரமாக உயர்ந்துரும். அதுக்கு ஒருவேளை அது வேற யுக்தியோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது. தெரியல எனக்கு. நம்ம நமக்கு என்ன தெரியும், எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்கிறவர் இதையும் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
அது அவர் சொல்ற, ரஷ்யாவிடம் நீங்க வாங்குவது
சொல்லலை. இல்லை, எல்லாரும் நிறைய பேர் வாங்குறாங்க, நம்ம மட்டும் வாங்க, சீனா வாங்குதே, நீங்கள் அவங்களுக்கு அதை பண்ணலையே.
அவர் போட்டி நட எடுக்கிறாரு, நீங்க நட்பு நாடு தானே, இப்ப மோடி என்னுடைய நண்பர், என்னை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துங்க அப்படின்லாம் கூட சொல்றாரு.
இருக்கலாம் இருக்கலாம். அதுதான் அவர் மனசில் என்ன இருக்குன்றது யாருக்கு தெரியும், பார்க்கணும். அது வந்து கடலுடைய ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம், அவருடைய மனசை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அவர் ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு இருக்கார். நாங்கள் வெனிசுவேலா போகிறது நான் எண்ணெய்க்காக போகிறேன், இதை இதை விட வெளிப்படையாக யாராவது சொல்ல முடியுமா? நான் அங்கே போகிறேன், நீங்கள் நான் நம்ம வேறு அமெரிக்க அதிபராக இருந்தான்னு சொல்லுவார், ஜனநாயகத்தை மீட்க போகிறேன், மனித உரிமை மீறலை தடுக்க போகிறேன்னு சொல்லுவார். நீங்கள் நான் என்ன பண்ணியிருப்போம், என்ன இந்த அமெரிக்கர்களாவது இதெல்லாம் பண்ணுறதா? அவர்கள் எப்போவுமே அவங்களுக்கு அவங்க சுயநலம் தான் முக்கியம், அவங்க எண்ணெய்க்காக போகிறாங்க அப்படின்னு. இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு எனக்கு வேண்டான்ட்டு நேராக அவரே சொல்கிறார், எண்ணெய்க்காக தான் போகிறேன். பலமுறை சொல்லிட்டார், எண்ணில் அடங்கா முறை எண்ணெய்க்காக போகிறேன் என்று சொன்ன ஒரே அதிபர் அவர் தான்.
மிக்க நன்றி சார் உங்களுக்கு கருத்து பதிவுக்கு. நம்மளுடைய எங்களுடைய ஒரு பார்வை ஒரு புரிதல் இருந்து நீங்கள் கொடுத்த பார்வையும் ஒரு புதிய புரிதலை ஒரு புதிய புரிதலை ஏற்படுத்தியிருக்கிறது. கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி, வணக்கம்.